Hi guys, welcome back to Lattu Kutty vlogs. இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நீங்களும் என்ன போல் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா, பசங்களுக்கு என்ன லஞ்ச் கட்டுறதுன்னு சொல்லி? கவலையே விடுங்க. நான் எனக்கு விஷாந்துக்கு இந்த சப்பாத்தி தாங்க செஞ்சு கொடுத்துருந்தேன். சப்பாத்தி தானே அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணி பார்க்காம போயிட போகிறீங்க. அப்புறம் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க, நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி. நம்ம வீடியோ நீங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு கப் கோதுமை எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மூணு கேரட்டை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதையுமே இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். எல்லாமே சேர்த்து நம்ம ஒன்றா பிசைய போகிறோம். பிசைஞ்சிட்டு ஒரு பாதி அளவு வந்ததுமே தேவையான அளவு எண்ணெய் விட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி நம்ம பிசைகிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மாவு வந்து நல்லா சாஃப்டாக ஆரம்பிக்கும். நம்ம இப்படியே கூட பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். பட் ஆனால் நான் இப்படியே விட போகிறது கிடையாது. உள்ளே வந்து ஸ்டஃப் வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு ரெண்டு பொட்டேட்டோ வேக வச்சு நம்ம எடுத்துக்க போகிறோம். பொட்டேட்டோவை நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இது கூடவே கஸ்தூரி மேத்தி, மஞ்சள் தூள், சீரகத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு. நான் வந்து சாட் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து ஆப்ஷனல் தான். எல்லாமே கால் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். இது கூடவே நீங்கள் பன்னீர் இல்லை எக்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அவ்வளோதாங்க, நமக்கு ஸ்டஃப் வந்து ரெடி. இப்போ நம்ம மாவு எடுத்து கொஞ்சமாக டஸ்ட் பண்ணி ஓவல் ஷேப்பில் நம்ம வந்து ரோல் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம வச்சுருக்க அந்த ஸ்டஃப் வந்து சென்டரில் வச்சுக்கலாம். இப்போ மிடில் இந்த மாதிரி நம்ம வந்து பிடிச்சி கவர் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளே வச்சுருக்க அந்த ஸ்டஃப்பெல்லாம் வெளியே வராமல் இருக்கும். இப்போ நம்ம நல்லா ரோல் பண்ணிக்கிட்டு தவாவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா கீ ஆட் பண்ணி ரெண்டு சைடுமே நம்ம போட்டு எடுத்துக்க போகிறோம். ஸோ அவ்வளோதாங்க, நம்மளுக்கு இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெடி. நான் வந்து இன்றைக்கி விஷாந்துக்கு இந்த லஞ்ச் தாங்க செஞ்சு கொடுத்துருந்தேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கெச்சப் இல்லைன்னா கர்ட் வச்சு கொடுத்தீங்கன்னா சமத்தாக சாப்பிட்டு வந்துடுவாங்க பசங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பனானா, மேங்கோ வச்சு கொடுத்துருந்தேன். கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் வச்சு கொடுத்துருந்தேன். அவ்வளோதாங்க. Thank you, bye.